கீரை அல்லது வண்டக்கீரைன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். அந்த கீரையினுடைய இலை பாருங்கள், அதே மாதிரி தண்டு பகுதி. இது அதிகமாக காட்டு பகுதியில் தான் கிடைக்கும். நீங்கள் காட்டோர பகுதியில் இருக்கீங்க, கிராமத்தை சேர்ந்தவங்களும் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு. இந்த கீரை கிடைச்சதுன்னா விடாதீங்க. இது பெரிய மருத்துவமாக உதவுது. மலச்சிக்கல், நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு இது பெரிய மருந்து. இந்த கீரையை சாப்பிட்டா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக வேண்டாம்.
இப்போ இன்றைக்கி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணது ஒரு காட்டு மூலிகை கீரை, வண்டைக்கீரைன்னு இதுக்கு பேர். அந்த கீரையை நம்ம இப்போது காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்து, இது மேக்ஸிமம் காட்டில் தான் கிடைக்கும். அந்த கீரை பறிச்சுட்டு வந்து அது வேக வச்சு இப்போது தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். அதன் கூட முருங்கைக்கீரையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போது எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், பூண்டு, மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டுட்டு அதுவும் கூட நான் காரத்துக்காக குருமிளகு, குருமிளகு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நாட்டு மருந்து, குருமிளகு, சீரகம், இது வந்து டேஸ்ட்டுக்காக நிலக்கடலை வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறது மூலிகை கீரை, வெண்டைக்கீரை. இது நான் திருவண்ணாமலையிலேருந்து கொண்டு வந்தேன். மேக்ஸிமம் இது காட்டு பகுதியில் தான் கிடைக்கும். அதுவும் கூட முருங்கைக்கீரையும் சேர்த்துருக்கேன். இது ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா என்ன உங்களுக்கு பலன் கிடைக்கும்னா, உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது முக்கியமாக பண்ணி கொடுங்க. இதனுடைய நன்மைகளெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நன்மைகளெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டைம் படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி புது விதமான டிஷ்ஷோ இல்லை நியூஸோ இல்லை இன்ஃபர்மேஷனோ இல்லை மற்றவங்களை காப்பி அடிக்காத விஷயம் மட்டும்தான் நான் கொடுப்பேன். அதுவும் நான் யூஸ் பண்ணதை மட்டும்தான் கொடுப்பேன். அதை திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வீடியோஸை போடுறவங்க அத்தனை பேரும் ஒன்றுமே இல்லாத ஒரு யூஸும் இல்லாத வீடியோவை தான் போடுறாங்க. பட் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும்ன்றதுனால தான் இதை நான் சொல்கிறேன். நன்றி. இப்போ இன்றைக்கி.